வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஆடி 18, நம்ம ஊரில் 18 கூடி இருக்குது. வாங்க ஒவ்வொரு கடையாக விசிட் பண்ணலாம்.
வா, இங்கன்னா தெரியாதவங்களா?
ஆயா முறுக்கு விற்றுட்ருக்காங்க. அடுத்து பொரி கடை பார்த்தீங்களா, வருஷம் வருஷம் இவங்க போடுவாங்க. இந்த கடை ஃபுல்லாகவே வருஷம் வருஷம் போடுவாங்க. அடுத்து பொம்மை கடை பார்த்தீங்களா, லைனாக இருக்கும், கொல்ல பொம்மை இருக்குது. இது வந்துட்டு சித்திரப்பட்டியில் கூடியிருக்கிற ஆடி 18. நல்ல கலர் கலரான அழகழகான பொம்மைகள் இருக்குது. குழந்தைங்கள்லாம் பார்த்தா நல்லா வந்துட்டு எல்லாத்தையும் வாங்கிக்குவாங்க, இது வேணும் அது வேணும்னு. என் பையனும் 2-3 இதில் வாங்கி பிடிங்கிட்டான். சரிங்களா, பாருங்கள்.
அது என்னமோ உடம்புல இருந்து தண்ணி தண்ணியா வருது.
பேரிக்காய் கிலோ அநியாயத்துக்கு 120 ரூபா சொல்கிறாங்க. 80 ரூபா தான் கிலோ சொன்னாங்க ஏற்கனவே கடையில். ஐஸ்கிரீம் கடை, அடுத்து ஒரு பொம்மை கடை பாருங்கள். அந்த பக்கம் இருக்கிறது பாயாச கடை. பாயாசம் ஒரு டம்ளர் 10 ரூபா தான். சரிங்களா, நல்லா சூப்பராக அருமையாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் முறுக்கு அதிரசம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு அருமையான இடம். அதான் ஆத்தோரம். இது ஒரு பொம்மை கடை பாருங்கள். அடுத்து அங்கே ஒரு பொம்மை கடை, அங்கே அடுத்து இருக்கிறது ஒரு பாயாச கடை.
யூடியூப்ல போடலான்ட்டு இதுக்கு வாய்ஸ் கொடுத்துக்கணும் நான்.
சரிங்களா, சூப்பராக இருக்கும். வந்தாக்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ஆ.
அடுத்து வாங்க ஆற்றுக்கு போய் காட்டலாம். பார்த்தீங்களா, இது வந்துட்டு ஆற்றுக்கு போகிற ரோடு பாருங்கள். இவங்கெல்லாம் ஆற்றுக்கு வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் நம்ம ஆளுங்க, ஜாலியாக ஊர் சுற்றுறாங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊர் ஆறு. இதுதான் மேட்டூர் டேமுடைய நீர்த்தேக்க பகுதியில தேங்கி இருக்கிற பகுதி. நல்லா பார்க்குறதுக்கு அருமையாகவும் அழகாகவும் இருக்குது இல்லைங்களா.